ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்குது, அதுவும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கெல்லாம் கட்டாயமாக இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க. ஏன்னா பல நாள் பல ஆண்டுகள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கொடுக்கக்கூடிய வகையில் தான் இனி வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மாதமுமே இருக்க போகுது. சொல்லப்போனால் ஒவ்வொரு நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போகுது. நீங்கள் கவலையே படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லபடியாகவே நடக்க ஆரம்பிக்க போகுது. ஏன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படிலாம் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு பல கஷ்டங்களையும் தொந்தரவுகளையும் கொடுத்துட்டு இருந்த கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா தான் நடக்க போகுது. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் 22ஆம் தேதிக்கு அப்புறமா கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த மாதிரியே தாங்க உங்களுக்கு இந்த டைமில் சிம்மராசியில் கேது பகவானும், கும்பராசியில் ராகு பகவானும், மீனராசியில் சனி பகவானும் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களுமே வந்து இருக்க போகுது. என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சந்திக்க போகிறீங்க அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி வந்திருக்குங்க. 8 மற்றும் 23 இந்த ரெண்டு நாட்களும் வந்து பிரதோஷம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை இருக்குது. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டேஸ் அப்படின்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. துலாம் ராசினியர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர்கள்ட்ட நிறைய நல்ல குணங்கள் வந்து இருக்கும். கடந்த சில ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா பலவிதமான பாதிப்புகளையும் சவால்களையும் சந்தித்து வந்திருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து நடந்திருக்கும். துலாம் ராசி நேயர்கள் ஒருவேளை இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பட்ட கஷ்டங்களெல்லாம் சொல்லிலாம் வந்து தீர்க்க முடியாது, அந்த அளவுக்கு இருந்திருக்கும். நம்ம வந்து வாழ்கிறதே வேஸ்ட்டு, நம்ம வாழவே கூடாது அப்படின்ற எண்ணங்கள் கூட உங்களுக்கு அடிக்கடி வந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க, நிறைய கடன் பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க, உடல் ரீதியான பாதிப்புகளையும் கூட நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. கடந்த சில ஒரு வருடங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது விபத்துக்கள் கூட ஏற்பட்டிருக்கும். ஏன்னா கிரக அமைப்புகள் சரியில்லாத பொழுது உங்களுக்கு எல்லாமே வந்து அப்படி தாங்க இருந்திருக்கும். நீங்கள் என்ன தான் பணம் சம்பாதிச்சிருந்தாலுமே கூட அது வர இடம் தெரியாமல் காணா போயிருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவுகள் பார்த்திங்கன்னா கைக்கு மீறி வந்து இருந்திருக்கும். நிறைய இடங்களில் கடன் பிரச்சனைகளால் அவமானப்பட்டு கூட நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து மாறப்போகுதுங்க. அதுவும் கடந்த காலத்தோடு பார்த்தீங்கன்னா அலுவலகமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலுமே பல பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்தித்திருப்பீங்க. ஆனால் இனி உங்களுக்கு நிம்மதியானது பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை நீங்கள் நெருங்கிட்டீங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு பெயர்ச்சி வந்து நடந்துருச்சு இல்லையா? குரு பகவான் உங்களுக்கு அட்டகாசமான ஒரு இடத்துல வந்திருக்கிறாரு. ஏன்னா 9வது இடத்துல குரு வந்துட்டார்.
இனி படிப்படியாக முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. மிகப்பெரிய காலகட்டம், மிகச்சிறப்பாக இருப்பீங்க. துளாராசிக்கு பார்த்தீங்கன்னா அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் 7வது இடத்துல வந்து இருக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பணவரவு உங்களுக்கு அதிகரித்து கொடுப்பார். சுக்கிரன் அப்படின்னாலே அழகு, ஆடம்பரம், வசதி வாய்ப்புகள் இதுதானே. அதனால் சுக்கிரன் இந்த டைமில் நல்ல ஒரு பொசிஷனில் வந்து உங்களுக்கு வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. அதனால் கவலையே படாதீங்க, எல்லா மாற்றங்களும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்கிற இடத்துல குருவும் வந்து சேர்ந்து இருக்கிறாங்க. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்க போகிறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? ரெண்டுமே சுப கிரகங்கள் தான். நிறைய வருமானங்களை கொடுக்கக்கூடியது, பணவரவுகளை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். இந்த ரெண்டுமே ஒரே இடத்துல சேர்ந்து இருக்கும் பொழுது எவ்வளவு சூப்பராக இருக்கும் நினச்சி பாருங்கள். அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க போகிறீங்க. பணவரவு நல்லாவே இருக்கும், வருமானம் உயரும், வர வேண்டிய பணம் எல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துட்டும். பாக்கிகள் இருக்குது, தவறுதலாக நீங்கள் எங்கேயும் போய் பணத்தை கொட்டிட்டீங்க, அதை வந்து இன்னுமே வந்து எங்களால் எடுக்க முடியல, இப்படி என்னவா வேணாலும் இருக்கட்டுங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துடும். இனி வந்து பயப்பட தேவையில்லை. பணவரவுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப திருப்திகரமாகவே இருக்கும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இது வரைக்குமே நிறைய சிரமங்களை எல்லாம் சந்தித்திருப்பீங்க. ஏன்னா புதன் வந்து 8ல் இருந்தார், இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9க்கு வந்து மாற போகிறார். அதனால் படிப்பில் முன்னேற்றம் இருக்குது. இது வரைக்கும் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கான நல்ல வளர்ச்சிகளை எல்லாம் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. நல்லா நான் படிப்பேன், ஆனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த தேர்வு எழுதினேன், அந்த தேர்வில் வந்து நான் வந்து தோல்வி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இனி வந்து ஒரு பொற்காலம் தாங்க, நல்லபடியாக மாறப்போகுது. ஸோ படிப்பில் நல்ல வளர்ச்சிகளை பார்ப்பீங்க, நல்ல உயர்கல்வி பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். 4ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் இப்போ 6வது இடத்துல போய் அமர்றதுனால ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பெரிய வளர்ச்சியை வந்து பார்ப்பீங்க. அதே போல் 9வது இடத்துல குருவும் புதனும் வந்து இணைந்திருக்கிறாங்க. கணினி பயிலக்கூடியவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் அட்மினிஸ்ட்ரேஷன் துறையை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களுக்கும் அருமையான முன்னேற்றங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிஃபிஷியல் துறையை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களுக்கும் எதிர்காலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஸோ இது மாதிரி ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு நேர காலங்கள் சரியாக இருக்கும் பொழுது எந்த ஒரு துறையை தேர்ந்தெடுத்து படிக்கணும் அப்படின்றதையும் உங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். மறக்காமல் அது மாதிரி செக் அவுட் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் படிக்கும் பொழுது தான் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரியான துறைகள்லாம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க துலாம் ராசியுடைய மாணவர்கள் இருக்காங்க உங்கள் வீட்டில், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை பார்த்துட்டு அதுக்குரிய விஷயங்களை வந்து தேர்ந்தெடுக்கட்டும். ஏன்னா எதிர்காலம் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழில் எப்படி இருக்கும்? குரு வந்து 9வது இடத்துல இருக்கிறாரு. குரு உங்கள் ராசியை வந்து பார்க்குறாரு. அப்புறம் எப்படி இருக்கும்? சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா வியாபாரிகள், தொழில் செய்யக்கூடியவங்க எது நாள் வரைக்கும் பார்த்துட்டு இருந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீருங்க, கவலைப்படாதீங்க. தொழில் வியாபாரம் நல்ல வளர்ச்சியை வந்து பார்க்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். 7வது இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு லாபத்துக்கு வராரு. கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வாடிக்கையாளர்களோட நல்ல உறவு முறைகளை வந்து ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைச்சாங்கன்னா மட்டும்தான் உங்களால் வியாபாரத்தை வந்து சிறப்பாக செய்ய முடியும். அதனால் வாடிக்கையாளர்களை வந்து அதிகரிக்கவும் செய்வாங்க. அதே போல் நீங்களும் நல்லபடியாக அவங்கள்ட்ட வந்து உறவுகளை வந்து வச்சுக்கோங்க. திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அமோகமான ஒரு டைமிங்க. துளாராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரன்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களாம் அந்த டைமில் வந்து திருமணத்துக்காக முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா குரு பலன் கிடைச்சா மட்டும்தான் திருமணம் திருப்தியாக நடக்கும் இல்லையா? குரு இப்போ உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறாரு. அதனால் இப்போ வந்து நீங்கள் அதுக்கான முயற்சிகள்லாம் செய்யுங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 7வது இடத்துக்கு வரதுனால திருமண விஷயங்கள் எல்லாமே வந்து நடத்தி முடிப்பார். கண்டிப்பாக நடத்தி முடிக்க முடியும். உங்கள் வீட்டில் திருமணம் ஆகாமல் இவ்வளோ நாளைக்கு இருக்காங்க அப்படின்னா கூட இனி பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காம உடனே வந்து திருமணம் நடந்து முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக இருக்குது. அதே போல் மனசுக்கு பிடித்தமான மணமகன் வாழ்க்கையில் வந்து அமைவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தங்களுடைய காதலை வந்து சொல்லக்கூடிய நிலைகள் இந்த டைமில் உருவாகும். ஏன்னா குருவும் சுக்கிரனும் சரியாக இருக்கிறாங்க. அதனால் காதல் வாழ்க்கை, திருமணம், காதல் திருமணம்லாம் கைகூடி வரும். உங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக கெட்டி மேலே சத்தம் நிச்சயமாக கேட்குங்க. அதே போல் தான் குழந்தை பாக்கியமும் எந்த குறைவும் இருக்காது. இதனால் வரைக்குமே இல்லாமல் இருக்கிறீங்க, பல ஆண்டுகளாக எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலுமே நீங்கள் கவலையே படாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறாரு, கூடவே சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறாங்க. அதனால் அது போல் அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். பூர்வ புண்ணியம் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வம்சம் தலைக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா கிரக அமைப்புகள் வந்து சரியாக இல்லை, நமக்குன்னு ஒரு நேரம் காலம்லாம் வரணும் அப்படின்னு காத்துட்ருக்கவங்கலாம் பல பேர் இருக்காங்க. ஸோ அதில் துலாம் ராசி நேயர்களும் ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குறத விட உங்களுக்கு சிறப்பான பலன்கள், மாற்றங்கள் எல்லாம் உறுதியாக வந்து கிடைக்க போகுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு சட்ட ரீதியான பிரச்சனைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாம் சரியாக போகுது. ஏன்னா முடிவுகள் உங்களுக்கு தான் சாதகமாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் கோர்ட்டு கேஸ் அப்படின்லாம் எதுவுமே அலைய தேவையில்லை. யாராக இருந்தாலும் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து தான் ஆகணும். உங்கள் வழிக்கு அவங்க வர வச்சிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கிரகங்கள் வந்து சரியாக இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த டைமில் பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பெண்களுக்கெல்லாம் நல்ல நீதி கிடைக்கும், கவலைப்படாதீங்க. அற்புதமான ஒரு நேரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் மாற்றங்களை பார்க்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக சந்தோஷம், மகிழ்ச்சி, முன்னேற்றம் அப்படின்னு நீங்கள் என்னெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குறிப்பாக தாய் தந்தைக்கு நீங்கள் நல்ல பேர் வந்து வாங்கி கொடுப்பீங்க. இதனால் வரைக்கும் பல கஷ்டங்களையும் அவமானங்களையும் கொடுத்துட்டு இருந்த நீங்கள் இனி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுப்பீங்க. நல்ல அமைப்பு இருக்குது. அவங்களுடைய அன்பில் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. நீங்களும் உங்களுக்கு வந்து உதவி செய்வீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக வந்து வாழ போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் புதுசாக சொத்துக்கள் சேர்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஏதாவது சொத்து வாங்குறதுக்கான யோகங்கள் இருக்குது. வீடாக இருக்கட்டும், நிலமாக இருக்கட்டும், இதெல்லாம் வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. ஒருவேளை பழைய சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா கூட அதையும் நீங்கள் நல்ல விலைக்கு விற்று மகிழ்ச்சி அடைவீங்க. வண்டி வாங்கணுமா? கண்டிப்பாக வாங்குவீங்க. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம்லாம் சிறப்பாகவே இருக்குங்க. அதுவும் துலாம் ராசி நேயர்களில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பலரும் பார்த்தீங்கன்னா கார் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இளைஞர்களுக்கெல்லாம் பைக், கார் அப்படின்னு புதுசு புதுசாக நிறைய வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகள்லாம் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதத்தை வந்து சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு குலதெய்வ வழிபாடுகள் வந்து செய்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களை நல்லபடியாக வந்து வழிநடத்த போகுது. கண்டிப்பாக அவங்கள இறுக்கி நல்லா கெட்டமாக பிடிச்சிக்கோங்க. அவங்களுடைய அருளாசி கிடைக்கக்கூடியது ஒரு தருணத்தில் எல்லாமே உங்களுக்கு நல்லா நடக்கும். கவலைப்படாதீங்க.
மேலும் பல நன்மைகள் நடைபெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கட்டாயமாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்க.